உடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் துவங்குகிறேன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்புல் அர்ஷில் அலீம். சுப்ஹானல்லாஹி ரப்புல் சமாவாதி சப்ஹி வ ரப்பில் அர்ஷில் அலீம். அம்மாபாத். சர்வ வல்லமை பொருந்திய வல்ல ரஹ்மானே, அனைத்து பாக்கியத்தையும் எங்களுடைய கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் தந்தருள்வாயாக என்ற துவாவோட நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி நன்றி கடன்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கண நேரம் சிந்திப்போமா? சிந்தனையை தூண்டுவோமா? இப்போ ஒரு நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் அதிகம் அதிகமான பேர்கள் சுன்னத்தை மறந்த நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் சலவாத்தை கொண்டு முதலில் நன்றி செலுத்த வேண்டும். அடுத்ததாக சுன்னத்தை கொண்டு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும்னு மனதில் ஆழ பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை மறவாதே அப்படின்னு நம்ம மூத்த அறிஞர்கள் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இது வந்து சின்னதாக தான் ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆனால் இது எவ்வளோ பெரிய, உப்பு இல்லாமல் நம்ம எந்த பொருளையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அப்போ அந்த வார்த்தைக்கு இணங்க நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எப்படிலாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு புரியணும்ல. யாராவது ஒருத்தர் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சிட்டாலே நம்ம தேங்க்ஸ்ன்னு நன்றி என்ன செஞ்சிடறோம், தெரிவித்துக் கொள்வதை ஒரு சிறப்பாக நம்ம பண்பாடாக கருதுகிறோம். அப்போ மனிதர்களுக்கு நன்றி கூறி பழகாதவன் இறைவனுக்கு நன்றி செலுத்த முற்பட மாட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, அந்த இதில் தான் அந்த பண்பாடை நம்ம எடுத்திருக்கோம். உடனே நம்ம நன்றி சொல்லித்தாட்ட நன்றி சொல்லாட்ட இங்கே பாரு நம்ம செஞ்ச உதவிக்கு நன்றியே இல்லாமல் போகிறாங்க போகிறேன் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட பழக்கத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாம் என்ன நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நெடுகாலமாக ஹீரா குகையில கடந்தவ புரிஞ்சாங்க. அந்த பலனாக அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இருக்கிய அணைப்புல பாக்கியம் பெற்ற அருள்மறை திருமறையை நம்மளுக்கு அல்லாஹு தாலா தந்தான். அதன் பலனாக லைலத்துல் கத்ர் இரவையும் நம்மளுக்கு தந்தான். அந்த இரவு நம்மளுக்கு எப்படிப்பட்ட இரவு? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்ற பாக்கியத்தை நம்மளுக்கு அல்லாஹு தாலா வாங்கி தந்தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு இப்படிப்பட்ட நன்மைகளை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற அமலை கற்றுக் கொடுத்தவர்கள் அல்லவா? அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன thanks சொல்லிக்கிட்டு இருக்கோம்? எந்த அளவுல நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கோம்? இப்ப தொழுகை வந்து ஈமான் கொண்டவர்களுடைய இறை சந்திப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாக்குச்சீட்டு வாங்குறோம். வீடு தேடி வந்து என்ன செஞ்சுறான்? அலைஞ்சு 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 வாக்குச்சீட்டுல சாதாரண பதவிக்கு வரக்கூடியவர்களே இந்த உயர்வுக்கு நாலு பேருடைய விஷயத்தோட உயர்வு தேடும்போது நம்ம அல்லாஹ்ட்ட போய் நம்ம சேர்வதற்கு உள்ள விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தானே அணுகணும். ஈமான், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, சக்காத்து, ஹஜ்ஜு இதையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறதுக்கு இதை வழிகாட்டுறதுக்கு யாரு? நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே. அப்ப இதை கற்றுக் கொடுத்தவர்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? மனிதன் காலமெல்லாம் தன்னுடைய சிந்தனையில சிந்தனையில தான் உழண்டு கொண்டே இருப்பான். அந்த மனிதன் உயிர் பிரியும் போது ஓங்கி நிற்கக்கூடிய எந்த நிய எந்த விதமான விஷயமும் உதவாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயிர் பிரியக்கூடிய நேரத்துல கூட ஏற்பட்ட எண்ணத்தை நம்ம என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கோமா? உயிரை கட்டு கைப்பற்றுவதற்காக மலக்கல் மௌத்து வந்து நிற்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்னுடைய உம்மத்துகளின் நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதை தெரியாம நான் வந்து என்ன மரணிக்க முடியாது, என் உம்மத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி மரணம் அடைவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளுக்கு சீர்படுத்தினாங்க எல்லா விஷயங்களையும். உமிழ்நீர் துப்புவதில் இருந்து அரசராக ஒரு மனிதன் ஆள்வது வரை சொல்லிக் கொடுத்த நம் ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா?
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய இயக்கத்தை தெரிஞ்சு சொல்றான், நபியே, உங்களுடைய உம்மத்துமார்கள் செய்துவிட்ட பாவத்தை நினைச்சு மன்னிப்பு கேட்டுட்டா நான் மன்னிப்பு வழங்கிருவேங்கிறான். இப்பவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனசுல திருப்தியான புன்னகை வரல. அல்லாஹ் என்ன செய்யறான், ஒவ்வொன்னா சொல்றான். சொல்லி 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 பல விஷயங்கள் நடந்து கடைசியில மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குவதற்கு சற்று முன்னால கூட மன்னிப்பு கேட்டால் கூட போதும், நான் மன்னிச்சிருவேங்கிறான். சுபஹானல்லாஹ். எந்த அளவுக்கு நம்மளை மன்னிப்பை பெற்றுக் கொடுத்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம அந்த நேரத்துல மரண நேரத்துல கடைசியில மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கையில மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு இருந்தா முடியுமா? அப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மன்னிப்பை வாங்கி கொடுத்திருக்காங்க நம்ம புரிவோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்துல சக்கராத்து நிலைய அவங்களால தாங்க முடியல. பக்கத்துல இருந்த பாத்திரத்துல என்ன செய்யறாங்க, கையை முக்குறாங்க, நினைச்சு நினைச்சு முகத்துல தடவுறாங்க. ஈருலக தலைவர், முன்பின் பாவமற்றவர்கள், அப்படிப்பட்ட ரசூல் தண்ணீரை கையில முக்கி முக்கி மூஞ்சியை தடவுறாங்க. இப்ப ஜிப்ரி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, என் உம்மத்திற்கும் மரண நிலை இப்படித்தான் இருக்குமா, அதாவது சக்கராத்தின் வருத்தம் இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்ட பிறகு, நாயகமே, யா ரசூலே, உலகிலே உங்களுக்குத்தான் மிக இலகுவான முறையில் உயிரை கைப்பற்றப் போகிறேன்னு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப அப்படின்னா எனது சமுதாயத்துக்கு, அதாவது என்னுடைய உம்மத்தார்கள் இதை விட சிரமமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க அல்லாட்ட போய் கேட்டு வாங்க. எந்த உம் எனது உம்மத்தினர்கள் அனைவரும் மரண வேளையில் கொடுக்க நாடியுள்ள சிரமம் அனைத்தையும் எனக்கு தந்துடட்டான் அல்லாஹ். இதை கேட்ட வல்ல ரஹ்மான் உம்மத்தர்களுக்கு இலகுவாக்குவதாக வாக்களிச்சான். அப்புறம்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அமைதி பெற்றாங்க. சுபஹானல்லாஹ். தனி ஒரு மனிதரின் மரண நிலையை தாங்க முடியாத கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தின் வேதனையை தாங்கிக் கொள்ள எப்படி துணிஞ்சாங்க? உம்மத்து வீரர்கள் கொண்ட அன்புதால தானே. அந்த ரசூலுக்கு நம்மளுடைய நன்றி எப்படி இருக்கு?
அடுத்ததா எல்லா நபிமார்களும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை கொடுத்திருந்தான். எல்லாருக்கும் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌபா செஞ்ச அந்த துவாவை என்ன செஞ்சாங்க? ரப்பனா லலம்னா அன்பு சனாவா இல்லம் தௌஃபிர் லனா தர்ஹம்னா லக்கூனன்ன மினல் ஹாசிரின்னு கேட்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலேயே கேட்டுட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டாங்க. இப்படி எல்லா நபிமார்களுமே உலகத்துல அவங்கவுங்க துவாவுல அவங்க தனக்காகவும் கேட்டுக்கிட்டாங்க, அவங்களுடைய சமுதாய மக்களுக்காகவும் துனியாவிலே கேட்டுட்டாங்க. ஆனா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குன்னு கொடுத்த ஒரு துவாவை தன் குடும்பத்தார்களுக்கு செலவழிக்கலையே. பத்ரில் கஷ்டம் வந்துச்சு, அப்ப கேட்கல. உஹதுல கஷ்டம் வந்துச்சு, அப்ப கேட்கல. ஹந்தக்கில் அப்ப வந்து கஷ்டம் வந்துச்சு, அப்ப கேட்கல. தபுக்குல கஷ்டம் வந்துச்சு, அப்ப கேட்கல. தாயிப்ல கஷ்டம் வந்துச்சு, அப்ப கேட்கல. ஏன்? தன்னுடைய ஜாடையிலேயே தன்னுடைய சந்ததிகளாக வரக்கூடிய அகலபைத்து குடும்பங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சஹீதாவார்கள் என்ற நிலை வந்தபோது கூட அந்த துவாவை அல்லாட்ட கேட்கலையே. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த துவாவை கேளுங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? அம்மா ஃபாத்திமா, நான் அந்த துவாவை என்னுடைய உம்மத்துமார்கள் நாளை மறுமையில் சஃபாத்து செய்வதற்காக நான் வச்சிருக்கேம்மா, பத்திரப்படுத்தியிருக்கேம்மாண்டாங்க. நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதை பத்திரப்படுத்தியிருக்கோம்? ஒரு கணனே சிந்திச்சு பார்ப்போமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய கோடான கோடி பாக்கியங்களை பயான்ல சொல்ல முடியுமா? இல்ல கித்தாபுகள்ல தான் எழுதி முடியுமா? குடும்பமாகவும் அரசியலாகவும் சிறந்த தந்தையாகவும் எல்லா நிலையிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து வாழ்ந்து காட்டி நம்மளுக்கு தந்துட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ரசூலுக்கு நம்ம என்று நன்றி செஞ்சிருக்கோம்? சொல்லுவாங்க, செய் நன்றி கொண்டாருக்கு உய்வில்லை அப்படிம்பாங்க. நாம அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அகிலத்தாருக்கு ஒரு அருக்குடையாக தவிர நாம் உம்மை அனுப்பவில்லைன்னு அல்லாஹு தஆலா சொல்றான். அருக்குடையாக கிடைச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் தன் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். நம்மளுடைய நலன் நாடி இறைவனிடம் அணுகும் போதெல்லாம் அணுகுமுறையை காட்டி தந்த நம் அண்ணலை மறக்கலாமா?
நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு துவாவிலையும் முன்னும் பின்னும் ஸலவாத்து ஓதுவது கடமையாக்கப்பட்டிருக்கே. எந்த மொழியில துவா கேட்டாலும் அது ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும்ல. ஸலவாத்து ஓதாத கேட்கப்படும் துவாக்களுக்கு இறைவனிடம் அல்லாவிடம் அங்கீகாரம் இல்லைங்கிறாங்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து ஓதப்படாதவரை பிரார்த்தனை வானுக்கும் பூமிக்கும் மத்தியில தடுத்து நிறுத்தப்படினால் ஹதீஸ்ல மிஸ்காத்துல சொல்லப்பட்டிருக்கே. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம செலுத்தக்கூடிய நன்றி கடன் எவ்வளவு? சொல்லுவாங்க, பொறுமை கடலிலும் பெரியதுன்னு. துவா கேட்பவர்கள் அந்த பலனை மட்டும் பலனை கிடைக்கிற வரையும் பொறுமையை கடைபிடிக்கணும் இல்லையா? துவா ஏற்றுக்கொள்வதற்கு இது ஒரு நிபந்தனையும் இருக்குல்ல. அவசரப்படுறது மனிதனுடைய பிறவி குணம். உடனே நடந்துடணும் அப்படின்னு ஆவல் கொள்றதும் நடக்கலைன்னு ஆதங்கப்படுவதும் அவனுடைய இயற்கை. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்லயே என்ன சொல்றான், மனிதன் அவசர குணத்திலும் படைக்கப்பட்டுள்ளான்ங்கிறான். அவசரம் எந்த காரியத்திலும் காரிய தாமதத்தை தான் தோற்றுவிக்கும் ஒழிய அவசரம் ஆபத்தை விளைவிக்கும். பதறினால் சிறது சிதறி விடுவாய் அப்படின்னு பழமொழி இருக்கு. அப்ப அதுபோல நம்மளுடைய தேவைகளை வே வேண்டும் நம்ம கேட்கும் போதெல்லாம் நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஸலவாத்தை கொண்டு கேட்டு வெற்றி பெறக்கூடியவர்களாக நம்ம ஆகணுமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய துவாவுல, அவங்க செஞ்ச துவாவுல எப்படி சொல்றாங்க? யா அல்லாஹ், புனித பூமியில் குடியிருக்க செய்யப்பட்ட என் சந்ததிகளாகிய சந்ததிகள்ல ஒரு நபியை அனுப்புவாயாக. அவர் அவர்களுக்கு உனது வசனங்களை ஓதி காட்டட்டும், அவர்களை தூய்மைப்படுத்துவார், அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார். எப்படிப்பட்ட பிரார்த்தனை! எந்த நேரத்துல செய்யறாங்க? காபாவை கட்டி முடிச்சுட்டு கேட்கிறாங்க. இந்த துவாவுக்கு அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை விட்டு பிரிஞ்சு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழிச்சு தான் அவங்க சந்ததியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பிறக்க வைக்கிறான். அப்ப நம்மளுடைய துவாக்கள் உடனே நிறைவேறணும்னு நினைக்கும் போது நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த காரியத்தை வசிலாவாக நிறைவேற்றிக்கூடிய அல்லாஹ் நம்ம கேட்கும் போது நிச்சயமா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அல்லவா?
நம்பிக்கை தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையே பிரதானமாக இருக்கணுமே. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு ஓதக்கூடிய சலவாத்துக்களை நாம் எந்த விதத்திலும் குறை வைக்காம ஓதக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரியணும்னு அனைவரும் துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? செருப்பு வாறு அருந்து விட்டா கூட ஒரு தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டு நீங்க பெற்றுக்கங்கிறாங்க. இப்ப அதுக்கு பேரு, இப்ப செருப்பு வாறு அத்து அந்து போச்சுன்னு வைங்களேன், இப்ப யாரும் செருப்பு தைச்செல்லாம் போடுறது இல்லை, அது ஒரு காலம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. இந்த ஹதீஸ்க்குள்ள நம்ம நினைச்சு பார்க்கணும். நாணயத்தை செருப்புக்காரனுக்கு கொடுத்தா தான் தச்சு கொடுப்பான் அப்படின்னு நினைக்காம, யா அல்லாஹ் இந்த செருப்பை தச்சு கொடுன்னு அல்லாட்ட துவா கேட்டுட்டு, ஏன்னா ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டு இருக்காங்க, செருப்பு க தொழிலாளிக்குள்ள காசை விட அதிகமா வாங்கிடலாம், அல்லது காசுகளை வாங்கி கொண்டு சரியாக தைக்காது ஏமாற்றிடலாம், அல்லது நன்கு தைத்தாலும் சீக்கிரமே ஏதாவது இடையூறு ஏற்பட்டு மறுபடியும் அருந்திடலாம். இது போல எத்தனையோ இடையூறுகள் வரும் இல்லையா? அந்த இடையூறுகள் எல்லாம் இல்லாம இருப்பதற்கு கூட செருப்பு வாரா இருந்தாலும் அல்லாஹ்விடம் கேளுங்கிறாங்க. அப்ப நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய துவாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னிறுத்தி துவா கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியம் உள்ள நல்லோர்கள் லிஸ்டில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.